ஒரு எண்பத்தெட்டில் வந்து ஐயா இருக்கிற காலத்தில் வந்து நாங்கள் பாக்ஸ் எடுத்தோம். ஆனால் இது வரைக்கும் அது நடந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காருன்னா அது பெரிய சாதனை தான். எங்களுக்கெல்லாம் இவ்வளோ சப்போர்ட் இருந்து எல்லாம் எதுவும் பண்ண முடியல.
சார் சப்போர்ட்டுக்கு நன்றி.
ஆனால் சார் வந்து இந்த அளவுக்கு இருந்து பொறுமையாக இருந்து ஸ்டார்டிங்கில் எல்லாம் கைரேகை வாங்கி பொருளை கொடுத்து என்னென்னமோ அப்படியே ஒரு இதாக கொண்டு போய் இன்றைக்கி இந்த அளவுக்கு வளர்ச்சி கொண்டு வந்து இத்தனை பேருக்கு நல்லது பண்ணுறாருனாக்கா அது கண்டிப்பாக கடவுளுடைய ஆசீர்வாதம் சாருக்கு இருக்குங்க.
ரொம்ப sir.
Sir எல்லாம் பரவாயில்ல, நீட்டாக இருக்குது சார். எங்களுக்கும் பிரச்சனை இல்லை, எந்த விதமான பெண்டு கிண்டு எந்த இதுவும் இல்லைங்க. நானும் நாலு வருஷமாக அங்கே ஆரம்பித்தது நானும் எடுத்துகிட்டு தான் இருக்கிறேன்.
Okay sir.
வேறு எங்கேயும் போய் எடுக்கல. அங்கே ஆரம்பித்தது வேறு எங்கேயும் போகல.
Okay sir.
எந்த பொருளாக இருந்தாலும் சரி, எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
Sir okay sir.
நான் சத்தியமாகத்தான் வரேன், எனக்கு எந்த விதமும் இல்லை.
Okay
காசு இருக்குது இல்லைங்கிறது அப்புறம் கேட்டால் ஃபோன் பண்ணால் கொடுத்து அனுப்புகிறாங்க.
okay.
Prakash and Co மேலே கோத்தகிரியில் வச்சுருக்கிறது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாகவும் இருக்குது.
Sir மிக்க நன்றி சார்.
உங்கள் சேவை தொடர வாழ்த்துக்கிறேங்க.
ஓகே சார். உங்கள் சர்வீஸ் எப்படி சார் இருக்குங்க? சர்வீஸ் எப்படி இருக்குது சார்?
நல்லா இருக்குதுங்க. அதனால தான் தொடர்ந்து எடுக்கிறோம். மேட்டுப்பாளையத்தில் ஏற்கனவே ஒரு இடத்துல எடுத்துகிட்டு இருந்தோம்.
Okay sir.
அவங்க பொருள் எடுக்க வந்தோம்னாக்கா பொருள் இறக்குறதெல்லாம் எங்கள் எங்கள் எங்ககிட்டே சொல்கிறாங்க. கஸ்டமர் அவங்க சர்வீஸ் எல்லாம் சரியாக இல்லை. அதனால Prakash and Co எங்கள் டிரைவர் ஜெகன் இருக்காப்புல, அவர் சொல்லி Prakash and கோவில் இப்போ தொடர்ந்து ரெண்டு மூணு வருஷமாக நாங்கள் இப்போ இங்கே தான் எடுத்துகிட்ருக்கோம்.
Okay sir. இந்த பக்கம்
நான் ரொம்ப காலமாக கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாக எல்லா குவாலிட்டியாக சர்வீஸும் நல்லாயிருக்கு, மெட்டீரியலும் நல்லாயிருக்கு.
service service okay sir.
எல்லா இதோட பண்ணும்போது கம்பேர் பண்ணும்போது ஒவ்வொரு இடத்துல டைட் ஆகிடுது, தள்ள முடியல, அதனால ரெண்டு மூணு மணி நேரம் வேஸ்ட் ஆகுது.
Okay sir.
அதே Prakash ஃப்ரீயாக இருக்குது, material quality நல்லாயிருக்கு.
Okay okay sir. ரொம்ப சந்தோஷம்.
ஆ குவாலிட்டி நல்லாயிருக்கு. அப்புறம் மற்றபடி சர்வீஸும் ஆ அணுகுமுறையும் பரவாயில்ல.
சர்வீஸ் அணுகுமுறை
நம்ம ஏழு எட்டு பத்து வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
okay sir.
நம்ம இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக கான்ட்ராக்டரு. இப்போ ப சன்னு தான் இன்சார்ஜு இன்ஜினியரு. அவர் இப்போ Prakash and கோவில் தான் நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு.
ஈஸியாக ரெண்டல் கெ கிடைக்கிது. எல்லா இடத்துலையும் அவைலபிளாக இருக்குது. அது மெயின் ஒரு சர்வீஸ் வந்து ரொம்பவுமே
Availability availability ஆமாம் சார், ஹியூஜ் ஸ்டாக் வச்சுருக்கோம். சர்வீஸ் சர்வீஸ் வைஸ் உங்களுக்கு எந்த இதுவும் இல்லை சார்.
ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆக்சுவலி நான் ஒரு ஆர்டர் கொடுத்தேன்னா அது டெலிவரி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் ஃபாலோஅப் சூப்பராக நல்லாயிருக்கு.
Prakash and கோவில் மெட்டீரியல் எல்லாமே வந்து ஏ ஒன் மெட்டீரியல் இருக்குங்க. எந்த ஒரு மெட்டீரியலாக இருந்தாலும் நம்ம எப்படி சொல்கிறதுனா, இப்போ மற்ற நம்ம சக்தி சக்தி பிரான்ச் பற்றி சொல்கிறேன், மற்ற பிரான்ச் பற்றி தெரியல. சக்தி பிரான்ச்சில் ஒரு ஏழு எட்டு நிறுவனம் இருக்குது. Prakash and Co, Marimuthu, Sivaraj நிறைய இருக்குது. Prakash and கோவில் வந்து காலம் பாக்ஸ் ஆகட்டும், சீட் ஆகட்டும் எல்லாமே க்ளீனாக ரொம்ப ப்ராப்பராக இருக்குது. எம்எம் கணக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. அப்புறம் வந்து நமக்கு அங்கே வேலை செய்கிற மேனேஜர் ஆகட்டும், டிரைவர்ஸ் ஆகட்டும், எல்லாருமே வந்து நம்ம என்ன கேட்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாங்க. ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குங்க.
ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்ருக்குறாங்க.
Okay sir.
நியாயமாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். டைமுக்கு வந்து பொருள் கரெக்டாக நாம் என்ன மெட்டீரியல் கேட்குறோம் எந்த இல்லைங்க, கரெக்டாக வரும், கரெக்டாக பண்ணுவாங்க.
குவாலிட்டி சர்வீஸில் எந்த இஷ்யூஸும் இல்லை சார்.
சொன்ன டைமுக்கு கேட்ட பொருள் கேட்ட சைஸுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக அப்ரோச் பண்ணுவாங்க. கரெக்டாக டைமுக்கு டெலிவரி கொடுப்பாங்க.
சர்வீஸில் எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க சார்.
அதுதான், அதெல்லாம் ப்ராப்ளம் இருக்காது.
சார் இப்போ பொருள் குவாலிட்டியில் உங்களுக்கு ஏதாவது இருக்கா சார்?
அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அது வந்து பொருள் வந்து நம்ம அதுதான் நம்ம கேட்குற மெட்டீரியல் நம்மளுக்கு கேட்குற சைஸுக்கு தகுந்த மாதிரி அவங்க அப்ரோச் பண்ணி அதை கரெக்ட் டைமுக்கு டெலிவரி பண்ணுவாங்க. அது ஒன்று ப்ளஸ்ஸு, நல்லாவே ப்ளஸ்ஸு.